Hi hello friends, welcome to Advik Rishi YouTube channel. இன்றைக்கி பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துணி பவுடர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கூடவே ஒரு லெமன் வந்து கட் பண்ணி புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பேக்கிங் சோடா இது ரெண்டுமே வந்து கரைகளை நல்லா நீக்கும். அதனால் கண்டிப்பாக பேக்கிங் சோடா லெமன் இது ரெண்டுத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ணுற பாத்ரூம்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஹார்பிக் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஹார்பிக்கை நார்மலாக யூஸ் பண்ணாமல் இது போல் நம்ம ரெடி பண்ணுற இன்க்ரீடியன்ட் கூட நீங்கள் இதை சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாத்ரூமும் வந்து பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி ரெடி பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இல்லைனா ஒரு வாட்டர் பாட்டில் மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படுறப்ப எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா நுரைச்சி வந்து நுர அடங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் இதை மாற்றிக்கிறேன். இதை வந்து நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற்றிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண் இதை ஊற்றி க்ளீன் பண்ணுறதுனால இதில் இருக்கிற கரை போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேட் ஸ்மெல் கண்டிப்பாக வராது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பாத்ரூம்லேயும் வந்து பேட் ஸ்மெல் அடிக்கடி வருது, கரை அதிகமாக இருக்குன்னா இது போல் ஸ்ப்ரே ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் என் பாத்ரூமில் ஊற்றி க்ளீன் பண்ணி காட்டுறேன். இது போல் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கழுவிட்டிங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.